மிதுன ராசியை பற்றி ஒரு அற்புதமான விளக்கங்கள். மிதுன ராசிக்காரர்கள் என்னென்ன கஷ்டப்படுவார்கள், அதிலிருந்து அவர்கள் விலகி வெற்றி மேல் வெற்றியடைய என்ன செய்ய வேண்டும் என்பதனை இப்பொழுது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நண்பர்களே, மிக எளிமையாக ஒரு அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே ஆறாம் இடம் என்பது விருச்சிகமாக வருவதனால் அவர்களுக்கு இயற்கையாகவே இருதயம் சார்ந்த பிரச்சனையோ அல்லது உணவு சார்ந்த பிரச்சனைகளையோ அதிகம் சந்திக்கிறார்கள். அது மட்டுமல்ல நண்பர்களே, தோல் நோய் என்பது இந்த மிதுன ராசிக்கு இயற்கையாகவே ஏதாவது ஒரு வகையில் அலர்ஜி அல்லது தோல் நோய் என்பது வந்துவிடுகிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, இவர்களை பொறுத்தவரை கடன், ஏதாவது ஒரு கடனில் போய் மாட்டிக்கொள்வார்கள். ஏனென்றால் ஆறாம் இடமே விருச்சிகம் என்பதனால் விருச்சிகம் குளம் கோட்டை தெரியாமலே விழுந்து விடுவது. அதனால் ஏதாவது ஒரு கடன் கடனால் மாட்டிக்கொள்வார்கள். அது மட்டுமல்ல, இந்த சீட்டு போடுவது, ஷேர் மார்க்கெட்டு, எம்எல்எம்.